எனக்கு நான் யார்கிட்ட போயிட்டு ஆறுதல் தேடுவேன்றது எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நானும் இருக்கேன்றதுதான். அவரை நீ எப்ப கேட்டாலும் எங்க அப்பா தான் என் உயிர், எங்க அப்பா தான் எல்லாமே, எங்க அப்பா தான் என் கடவுள் அப்படின்ற மாதிரி தான் அப்பாவை உயர்த்தி உயர்த்தி பேசுவார். ஆஹ் பெற்றவர்கள் முன்னாடி ஒரு பையன் மகன் இறப்பதுன்றது ரொம்ப கொடுமையான விஷயம். ஹாயின்னு போட்டாக்கா என்ன என்ன அப்படின்றதுதான், அந்த என்ன என்னன்றதுதான் வேகமா வரும் அவர்கிட்ட இருந்து. எப்ப கால் பண்ணாலும் வந்துட்டு அட்டன் பண்ற மனுஷன், என்ன மீட்டிங்ல இருந்தாலும் அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்து எதுக்கு கால் பண்ணன்னுட்டுன்னு கேக்குற மனுஷன். ஆனா நேத்துல இருந்து அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணிட்டு இருக்கேன், யாருமே எடுக்கலன்றது அப்பதான் வந்துட்டு நான் ரியலைஸ் பண்றேன். ஒருத்தர் வந்துட்டு அந்த போன் எடுக்கலன்றப்போ வந்துட்டு எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத நம்ம நம்ம நான் நிறைய போன்ஸ வந்துட்டு அவாய்ட் பண்றோம். பட் எனக்கு நேத்து நேத்துல இருந்து நான் மனோஜ்க்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஏதோ சம்திங் யாராச்சும் எடுத்து பேசுவாங்கன்றதுனால நான் கால் பண்ணிட்டு இருக்கேன். பட் இப்ப வரைக்கும் கூட யாரும் எடுக்கலன்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு எனக்கு.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா?
Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போற விஷயம் இயக்குனர் எம் பாரதிராஜா அவர்களுடைய மகனும் நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய இறப்பு. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ரொம்பவே என்ன சொல்றது, ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இழப்பை, தமிழ் சினிமாவுக்கு இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோஜ் பாரதிராஜா அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு சினிமால உயர வேண்டும் அப்படின்னு பாரதிராஜா அவர்கள் நினைச்சாரோ அந்த அளவுக்கு வர முடியல அப்படிங்கிறத பாரதிராஜா சார் அவர்கள் வந்து நேற்று நைட்ல இருந்து பாக்குற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படியான ஒரு இறப்பு, இதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். இதை பத்தி நம்ம கூட இன்னைக்கு பேசுற பேசுறதுக்காக பிரியா குருநாதன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். ஆஹ் மனோஜ் கிட்ட இன்டர்வியூ எடுத்துதான் பழக்கம். பட் ஆனா வந்து மனோஜை பத்தி நான் இன்டர்வியூ கொடுக்குறேன்றதே வந்துட்டு ரொம்ப மனசுக்கு வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா நாங்க சொல்லிட்டு இருப்போம் இந்த சிகப்பு ரோஜாக்கள் பத்தி எல்லாம் வந்துட்டு அப்ப நான் நானும் உனக்கு இன்டர்வியூ கொடுக்குறேன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருப்போம். அது லாஸ்டா பேசுறேன் நானு. ஆஹ் ஒரு இயக்குனர் மகன் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாம தான் அவர் இவ்வளோ நாளும் வந்துட்டு எல்லார் கூடவும் வந்துட்டு அவர் மிங்கிள் ஆயிட்டு இருந்தாரு. ஆஹ் ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லி அப்படின்ற மாதிரி அவரோட கேரக்டர் இருந்தது. பட் இது திடுதிப்புன்னு வந்துட்டு நேத்து இப்படி இவ்வளோ பெரிய ஷாக் வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கும்னுட்டு நான் எதிர்பார்க்கல. ஆஹ் பர்சனலா சொல்லணும்னா ஆஹ் என்ன சொல்ல, ஜேர்னலிஸ்ட்ன்றதெல்லாம் தாண்டி எனக்கு பர்சனலா வந்துட்டு மனோஜ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றதை விட வந்துட்டு ஒரு தூண் மாதிரி அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். அப்பா அம்மாக்கு அடுத்தது வந்துட்டு ஆறுதல் சொல்ற ஒரு தூண் மாதிரி அப்படின்றத சொல்லுவேன்.
பர்சனலா நான் பேசுறேன்னுட்டு நினைக்க வேண்டாம். பட் எனக்கு கொஞ்சம் ஆதங்கங்கள் இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கொரோனால இறந்தப்போ வந்துட்டு Manoj came to my house, எனக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு தான் போனாரு. அப்பேற்பட்ட தங்கமான ஒரு மனுஷன். ஆனா இன்னைக்கு எனக்கு நான் யார்கிட்ட போயிட்டு ஆறுதல் தேடுவேன்றது எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நானும் இருக்கேன்றதுதான். கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வந்துட்டு அந்த க கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்றதுதான். நாங்க ரெகுலரா ஆனா போன்ல பேசிட்டு தான் இருந்தோம். நாங்க அவருக்கு அந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடக்கிற வரைக்கும் வந்துட்டு எப்பவுமே பேசுவாரு. எப்பவுமே வந்துட்டு அப்பாவுக்கு பயந்த ஒரு பிள்ளையா தான் இருந்திருக்காரு. அவரை நீ எப்ப கேட்டாலும் எங்க அப்பா தான் என் உயிர், எங்க அப்பா தான் எல்லாமே, எங்க அப்பா தான் என் கடவுள் அப்படின்ற மாதிரி தான் அப்பாவை உயர்த்தி உயர்த்தி பேசுவார். நீ ஒரு பத்து நிமிஷம் பேசினா கண்டிப்பா ஒரு நிமிஷம் அப்பாவை பத்தி தான் பேசுவார் அவரு. அவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன் வந்துட்டு ஒரு நடிகனா வந்து அவரு சக்சஸ்ஃபுல்லா இல்ல அப்படின்னாலும் வந்துட்டு ஆஹ் என்ன சொல்றது, நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவரோட லைஃப்ல அவரை சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு லீட் பண்ணுச்சு அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன். நானு எனக்கு தெரிஞ்ச பர்சனல் விஷயங்கள். ஆஹ் பத்தாவதுக்கு வந்துட்டு ரொம்ப மனிதாபம் ஆஹ் மனிதாபிமானம் இருக்கிற ஒரு மனிதன் அப்படின்றது சொல்லணும். ஒரு செலிபிரிட்டி அப்படின்னுட்டு வந்துட்டாலே வந்துட்டு சில பேருக்கு தலைக்கால் புரியறது இல்ல. பட் ஆனா வந்துட்டு இந்த செலிபிரிட்டி ஆஹ் நம்ம என்ன சொல்றது, ஆஹ் நம்ம கற்பனைக்கு எட்டாத செலிபிரிட்டியா தான் வந்துட்டு மனோஜ் வலம் வந்துட்டு இருந்தாரு. ஆஹ் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கிளப் ஹவுஸ்ல நாங்க ரெகுலரா எல்லாருமே பேசுற ஒரு விஷயம், ஆஹ் ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுத்து போட்டுட்டு அது இது பண்ணிட்டு இருப்போம். அப்போ சுரேஷ் தாத்தான்னு சொல்ற சுரேஷ் சக்கரவர்த்தி அவரும் வந்துட்டு கூட எப்பவுமே மனோஜுக்கு சப்போர்ட்டிவா இருந்த ஒருத்தர் அவரு. அவரும் வந்துட்டு கிளப் ஹவுஸ்ல எப்பவுமே அட்டன் பண்ணுவாரு. சுரே இவரோட மனோஜோட இதுன்னா அவர் வந்துருவாரு சுரேஷ் சக்கரவர்த்தி. அப்போ வந்துட்டு நாங்க பேசிட்டு இருக்கும் போது ஒரு ஸ்கேம் பத்தி வந்துட்டு ஒரு பேச்சு வருது. அவங்கள வந்துட்டு பத்தி பேசுறாங்க. என்னன்னாக்கா ஆஹ் மனோஜோட பேரை வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணி ஏதோ பணம் வாங்கி இருக்கிறதா. சோ நாங்க என்ன பண்றோம், மனோஜ் கிட்ட கேட்டேன், என்ன மனோஜ்னு நான் தனியா மெசேஜ்ல கேட்டாக்கா ஆமா பிரியா அப்படின்னுட்டுன்னு அவர் சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், இதை நான் நியூஸா எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேட்டாக்கா எடுத்துக்கோ. அப்போ சுரேஷ் அண்ணாவும் வந்துட்டு எனக்கு தனியா மெசேஜ் பண்ணாரு, இதை நியூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மறுநாள் அதை வாய்ஸ் ஓவர் எல்லாம் கொடுத்துட்டு அது ஒரு ஆர்டிக்கல்லா பண்ணி நியூஸ் போட்டாச்சு. அது கொஞ்சம் எல்லா ஃபேஸ்புக்லயும் போட்டது, இது கொஞ்சம் சோசியல் மீடியால எல்லாம் கொஞ்சம் இதுவாச்சு, ஷேர் ஆச்சு. ஸோ அந்த டைம் என்ன ஆயிடுச்சு, அந்த சம்பந்தப்பட்ட மனுஷனுக்கு கொஞ்சம் அது இது கில்ட்டியா ஃபீல் ஆச்சா என்னன்றது எனக்கு தெரியல. He contacted immediately Manoj. Contact பண்ணிட்டு அதை ரிமூவ் பண்ண சொல்லுங்க, எனக்கு வந்துட்டு அது இருக்கிற ஒட்டுமொத்த கெரியரும் போயிடும், அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன பண்ணிக்குவேன்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி எல்லாம் ரொம்ப அழுதுருக்காரு. அப்போ வந்துட்டு இமீடியட்லி மனோஜ் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு, பிரியா அதை ரிமூவ் பண்ணிடு, அவங்க ஒருத்தர் வந்துட்டு மன்னிப்பு கேக்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம அந்த அதுக்கு மேல அவங்கள பத்தி பேசுறது நல்லது கிடையாது, அதை ரிமூவ் பண்ணிடுமா அப்படின்னாரு. எப்படி நான் நியூஸா போட்டுட்டேன், அது எப்படி மனோஜ் ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்னா, ஆஹ் மனிதனா ரிமூவ் பண்ணலாம், அந்த வார்த்தை சொன்னது மனோஜ். ஒரு மனிதனா ரிமூவ் பண்ணலாம், அவ்வளவுதான். நம்ம மனோஜ் கிட்ட கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் இதுதான். நீ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் வந்துட்டு நாம வந்துட்டு ஒரு மனித ஜீவன் அப்படின்றத நம்ம மறக்க கூடாது அப்படின்றது எனக்கு மனோஜ் கத்து கொடுத்த ஒரு விஷயம். ஆஹ் எப்போ நான் வந்துட்டு அவங்கள ஆபீஸ்க்கு அந்த ஆடிட்டோரியம்க்கு தான் நான் போவேன். நான் உங்க ஸ்டூடியோ இருக்கு. ஆஹ் எப்பவுமே அதை என்ன சொல்றது, அது ரெனோவேஷன் பண்ணாலே என்னை கூப்பிடுவாரு. கூப்பிட்டுட்டு இது எப்படி இருக்கு இந்த ஸ்கிரீன், இதுல இந்த ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் கேட்பாரு. ஆஹ் அந்த இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு இப்போ அந்த நினைவுகள் எல்லாம் வரப்போ வந்துட்டு நான் என் அன்எக்ஸ்பெக்டட் இது ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்ல வந்துட்டு ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஆஹ் பெற்றவர்கள் முன்னாடி ஒரு பையன் மகன் இறப்பதுன்றது ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த பாரதி ராஜா சார் எப்படி இதை தாங்கிக்கிறாருன்றது எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா அம்மா பையன், ஆஹ் அம்மாக்கு அவ்வளோ பெட், அப்பா வந்துட்டு தெய்வம் பண்ணிட்டுன்னா அது வேற விஷயம். பட் அம்மாவுக்கு ரொம்ப பெட்டு. அந்த அம்மா வந்துட்டு அவங்களோட பொண்ணை விட மனோஜ் கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. சோ இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு என்ன சொல்றது, அவங்க எப்படி அது மனசுல தைரியத்தை, இப்ப இந்த வயசு ஏஜ்டு பர்சன் ரெண்டு பேருமே இந்த வயசுல அவங்களுக்கு எப்படி அந்த மன தைரியம் வரும்ன்றது கூட எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கே வரல. எனக்கு ஒரு தூண் சாஞ்சிட்ட மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா ஏதாச்சும் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா I will ping him. ஹாயின்னு போட்டாக்கா என்ன என்ன அப்படின்றதுதான், அந்த என்ன என்னன்றதுதான் வேகமா வரும் அவர்கிட்ட இருந்து. எப்ப கால் பண்ணாலும் வந்துட்டு அட்டன் பண்ற மனுஷன், என்ன மீட்டிங்ல இருந்தாலும் அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்து எதுக்கு கால் பண்ணன்னுட்டுன்னு கேக்குற மனுஷன். ஆனா நேத்துல இருந்து அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணிட்டு இருக்கேன், யாருமே எடுக்கலன்றது அப்பதான் வந்துட்டு நான் ரியலைஸ் பண்றேன். ஒருத்தர் வந்துட்டு அந்த போன் எடுக்கலன்றப்போ வந்துட்டு எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத நம்ம நம்ம நான் நிறைய போன்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்றோம். பட் எனக்கு நேத்து நேத்துல இருந்து நான் மனோஜ்க்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஏதோ சம்திங் யாராச்சும் எடுத்து பேசுவாங்கன்றதுனால நான் கால் பண்ணிட்டு இருக்கேன். பட் இப்ப வரைக்கும் கூட யாரும் எடுக்கலன்றது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு எனக்கு. எனக்கு ஒரு பெரிய தூண் சாஞ்சிட்ட ஒரு இதுதான் ஹரிஷ். எனக்கு எனக்கு இதுக்கு மேல எனக்கு இது இல்லை. நான் அந்த அளவுக்கு நான் ரொம்ப பாண்டிங்ல இருந்தேன், ரொம்ப க்ளோஸா இருந்தேன். ஒரு நல்ல ஒரு மனுஷன். ஆஹ் அது எப்படி எனக்கு இது பண்ணணும்ன்றது கூட எனக்கு தெரியல. இதுக்கு மேல நான் ஒரு பிரச்சனைன்னு வந்தாக்கா நான் யாருக்கு பிங்க் பண்ணுவேன்றதும் எனக்கு தெரியல. அப்படியான ஒரு உறவை நான் இழந்திருக்கேன்றதுதான் நான் சொல்லணும். ஆஹ் அந்த செலிபிரிட்டி அந்த மாஸ்க் எல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. நார்மலா இருப்பாரு. அவர் எப்பவுமே சொல்லுவாரு, நான் இன்னைக்கு கூட தேனிக்கு அந்த அந்த சைடெல்லாம் போனேன்னா நான் சர்வசாதாரணமா எல்லார் மேலேயும் தோள் மேல கை போட்டுட்டு தான் போவேன் நானு. ஆஹ் அதே மாதிரி வந்துட்டு மத்தவங்களை பத்தி பேசுறப்ப கூட யாரையும் வந்துட்டு ஒரு பேர் வச்சு அந்த மாதிரி அவர் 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 அந்த மரியாதை அப்படியே இருக்கும் அவர்கிட்ட. நானாச்சும் எதனா ஒண்ணு சொல்லுவேனே தவிர அவர்கிட்ட இருந்து மனோஜ் கிட்ட இருந்து ஒரு அந்த ஒருமையில வர வார்த்தைகள் எதுவுமே இருந்தது கிடையாது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இப்ப இந்த சர்ஜரி ஆனதுதான் வந்துட்டு பெரிய ஒரு இதுவா இருந்தது. அந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்யப்பட்டிருக்கு அவருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவரு ரொம்ப பிலிம்ஸுக்கெல்லாம் எங்கேயுமே போகாம, ஷூட்டிங்க்கெல்லாம் போகாம வீட்லயே தான் இருந்துட்டு இருந்தாரு. ஆஹ் இது வந்துட்டு நேற்று திடீர்னு நான் ஆறு மணிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. வீட்லயே தான் நடந்திருக்கேன்னா ஆஹ் வீட்டுல வந்துட்டு இந்த மாதிரி ஆயிருக்கு அவருக்கு. உடனே சிம்ஸுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அங்க போனதுக்கு அப்புறம் அது இறந்த டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா திடீர்னு ஒரு மயக்கம் வந்திருக்கு. ம மயக்கம் அவர் மயங்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சுதான் இவங்க சிம்ஸ் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, போயிருக்காங்க. அது ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படின்றத அங்க மருத்துவர்கள் சொல்லிதான் வந்துட்டு இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. சோ யாருக்குமே வந்துட்டு எந்த கஷ்டமும் கொடுக்காம எல்லா கஷ்டத்தையும் தன்னை என்ன சொல்றது அந்த இருதய இருதயத்துக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. ஆஹ் யார் யாருக்கெல்லாம் அவர் தூணா இருந்தாரோ அவங்களெல்லாம் வந்துட்டு அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாருன்றதுதான் தெரிவிச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குங்க. ஆஹ் இது வந்து ஆஹ் மனோஜ்க்கு ஆக்சுவலி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஒரு டென் டேஸ்க்கு பிஃபோர் வந்துட்டு he was in I C U. ஆஹ் அப்பவும் வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்ததுன்றதுனால போய் அட்மிட் ஆயிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் சரியா ஆயிடுச்சு அவருக்கு, நார்மலா தான் இருந்தாரு. இப்ப நாளைக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு, நாளைக்கு போகணும் அவரு. அதுக்குள்ளேயோ என்ன அவசரம் அவருக்குன்றதுதான் தெரியல, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காரு. ஆஹ் மனோஜ்க்கு வந்துட்டு ஒரு நிறைவேறாத ஒரு ஆசை இருக்கு. ஆஹ் அவர் வந்துட்டு இப்ப நடிகர். ஆஹ் இன்னும் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஆஹ் மனோஜ் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பாரதி ராஜா அவர்களுக்கு அந்த பதினாறு வயது நிலை பிலிம் வந்து ஒரு பாரதி ராஜாக்கே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்டாரா அமைஞ்சது வந்துட்டு மனோஜ் பிறந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் நல்லா வெல்த்தியா வர ஆரம்பிச்சாங்க அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆஹ் சோ மனோஜை வந்துட்டு ஒரு நடிகனா பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ம நடிகனா எல்லாம் இது பண்ணாரு. அப்ப கூட நான் பேசுறப்பெல்லாம் நான் கிண்டல் பண்ணுவேன், உண்ட உங்க அப்பா நடிகனா ஆக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு அவ்வளவு முயற்சி எடுத்தாரு, நீ நான் ஆஹ் போயிட்டு நடிக்க சொன்னாக்கா போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இது ப பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி எல்லாம் நான் கிண்டலா கேட்டிருக்கேன் நானு. ஏன்னா அவங்களோட மனைவி வந்துட்டு ஒரு நடிகை தான், சாதுரியன் படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. மனோஜுக்கு இதுவா மனோஜ் மனைவி நந்த நந்தனா பத்தி சொல்லிட்டு இருக்கேன் நானு. அவங்க இந்த ஏபிசிடி சா சாதுரியன்ற படத்துல தான் நடிச்சிருந்தாங்க. அந்த சாதுரியன் படத்துல நடிக்கும் போதுதான் இவங்களுக்கு அந்த காதல் மலர்ந்ததெல்லாம். அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லுவாரு, இப்படியெல்லாம் ஆச்சு அப்படியெல்லாம் ஆச்சு, ப்ரொப்போஸ் பண்ண தெரியாம கூட ப்ரொப்போஸ் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாரு. சோ அதான் நான் சொன்னேன், நான் அப்போ அந்த இதுல பேசிட்டு இருக்கும் போது நான் சொல்லுவேன், நானு உன்னை நடிக்க அனுப்பினாக்கா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலா நாங்க பேசுவோம். இப்ப அந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு கூட ஆள் இல்லைன்றதுதான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்ப இதுல நான் சொன்ன அந்த கடைசி ஆசை, அவரோட கடைசி ஆசை, அந்த நிறைவேறாத ஆசை ஒண்ணு இருக்கு. ஆஹ் அவர் இப்போ ஆஹ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இயக்குனரா ஒரு படத்தை பண்ணியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மாஸ்டர் பீஸ் படமா இருந்த அந்த சிகப்பு ரோஜாக்கள் படத்தோட அடுத்த பாகத்தை எடுக்கணும்னுட்டுன்னு ரொம்ப நாளா போராடிட்டு இருந்தாரு. ஆஹ் அது என்கிட்ட சொல்லுவாரு, நான் வந்துட்டு அது அந்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்குன்னுட்டுன்னு போவேன், பட் ஏதோ ஒரு தடங்கள் வந்துரும். ஒரு இன்ட்ரெஸ்டா நான் கொண்டு போவேன், இது வந்துட்டு இப்ப ஸ்டார்ட் பண்ணணும்னுட்டுன்னு ஒரு ஆர்கனைஸ் பண்ணுவேன், இல்ல அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்ன்றதுக்கு போவேன், பட் ஏதோ ஒரு தடங்கள் வரும், அது தடுத்துட்டே இருக்கும் அப்படின்னுட்டுன்னு சொல்லிட்டே இருந்தாரு. கடைசி வரைக்கும் அது தடங்களா இருக்கும்ன்றது எதிர்பார்க்கல. அது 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 ஒரு நிறைவேறாத கனவு, நிறைவேறாத ஆசைன்றது கூட சொல்லலாம். இது ஒண்ணுதான் வந்துட்டு அவரோட ஒரு இது மனசுல வந்துட்டு அவருக்கு ஒரு வருத்தம் இருந்துட்டே இருந்தது, அந்த செகண்ட் பார்ட் எடுக்கணும், செகண்ட் பார்ட் எடுக்கணும்ன்றது. ஆஹ் இது வந்து ஆக்சுவலி அவர் சொன்னது வந்துட்டு நான் ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் இந்த படத்துக்கு அப்படின்றதுதான் அவர் சொல்லியிருந்தாரு. ஆஹ் ஸோ அதனால வந்துட்டு அது ஒரு நிறைவேறாத ஆசையோட தான் அவர் போயிருக்காருன்றது. ஸோ பாரதி ராஜா சார் எப்படியாச்சும் அந்த பார்ட் டூ எடுத்துட்டு அவரோட ஆசையை நிறைவேற்றணுன்றதுதான் வந்துட்டு கோரிக்கையா வைக்கிறோம் நாங்க. ஸோ what else Harish, நீ தான் சொல்லணும்.
இல்லை, நான் பாரதிராஜா சார் பார்க்கும்போது எனக்கு கேபி சார் தான் ஞாபகம் வரும், பாலச்சந்தர் சார் தான் ஞாபகம் வரும். ஏன்னா கைலாசம் அவர் அவருடைய மகன் கைலாசம் அவர்கள் வந்து இதே மாதிரி தான் ஆகஸ்ட்ல தவறினார், ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்ல தவறினாரு. அதுக்கப்புறம் பாலச்சந்தர் சார் தவறினார். கிட்டத்தட்ட பாலச்சந்தர் சார் கண் முன்னாடியே அவருடைய மகன் இறந்ததை பார்க்க முடிஞ்சது. அன்னைக்கு வந்து பாலச்சந்தர் சார் எவ்வளவு இழப்ப சந்திச்சாரு, எவ்வளவு அது வருத்தத்தை இருந்து வருத்தத்துல இருந்தாருங்கிறத நான் பார்த்தேன்.
ம்.
அதே வருத்தம் இன்னைக்கு வந்து பாரதி ராஜா சாருக்கும் பார்க்க முடியுது. ஏன்னா உங்களுக்கு வந்து மகன் கண் முன்னாடியே இறந்து போறது அப்படிங்கிறது வந்து அது பெரிய இழப்பு.
அதை அதை நான் பாலச்சந்தர் சார்கிட்டையும் பார்த்துருக்கேன் நான். இப்போ பாரதி ராஜா சார்கிட்டையும் நான் பார்க்குறேன். ரெண்டு பெரிய டைரக்டர்ஸுடைய மகன்களும் முத முதல்ல இறந்து போற போறது அது ரொம்ப விசித்திரமாகவும் இருக்கு, எதிர்பார்க்காத ஒரு விஷயமாவும் இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே சினிமா இண்டஸ்ட்ரியில ரெண்டு தூண்கள் சொல்லுவோம். பாரதி ராஜா சாரும் சரி, பாலச்சந்தர் சாரும் சரி, ரெண்டு பேரும் ரெண்டு தூண்கள்.
ம்.
Nineteen sixty five nineteen sixty ஃபோர்ல இருந்து கம்ப்ளீட்டா ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு வரைக்குமே ரெண்டு பேரும் சினிமா இண்டஸ்ட்ரி அவ்வளவு அழகா மேனேஜ் பண்ணி கொண்டு வந்தாங்க. ரெண்டு டைரக்டர்ஸுக்கும் லைஃப் இப்படிதான் இருக்கு. பசங்க தான் ஃபர்ஸ்ட் தவறுனாங்க, பசங்க தவறுனதுக்கு அப்புறமா தான் பாலச்சந்தர் சார் போனார் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு மனோஜ் பாரதிராஜா நல்ல படங்கள் கொடுத்துருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன், நல்ல படங்கள் பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு நீங்க வந்து ஒரு ஒரு படம் ஹிட் ஆகணும்னு அவசியம் இல்லை, மக்கள்கிட்ட அந்த படம் பேர் எடுத்தாலே போதும்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு நல்லாவே பண்ணியிருக்காரு.
ம்.
அல்லி அர்ஜுனாலாம் பேசக்கூடிய ஒரு படம், வருஷமெல்லாம் வசந்தம்லாம் இன்னைக்கும் வந்து பேசக்கூடிய படமா இருக்கு. தாஜ்மஹால் அவருடைய முதல் படம், அதுவும் பேசக்கூடிய ஒரு படமா இருக்கு. சமுத்திரம் சரத்குமார் சாருடைய தம்பியா நடிச்சிருப்பாரு, அதுவும் பேசக்கூடிய படம்.
ம்.
மகாநடிகன்ல வந்து சத்யராஜ் சாருக்கு வந்து ஒரு ரசிகனா வந்திருப்பாரு. அந்த அந்த படம் ரொம்ப ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு படமா இருந்தது எனக்கு. ஏன்னா ஒரு ரசிகனா, சத்யராஜ் சாருடைய ரசிகனா கட்டவுட்ல இருந்து பால் அபிஷேகம் பண்ணும்போது கீழே விழுந்து அந்த கை உடஞ்சு போயிடும். அதுக்கப்புறமும் சத்யராஜ் சார் அந்த ரசிகன் எப்படி காதலிச்சு தன்னுடைய ரசிகத்தன்மையை எப்படி வெளிப்படுத்துறாங்கிற அந்த ஒரு கதை அவ்வளவு அழகா இருக்கும். அதுல வந்து ரசிகனா அவ்வளவு அழகா போர்ட்ரே பண்ணி நடிச்சிருப்பாரு மனோஜ் பாரதி. ஸோ அந்த அளவுல என்னை பொறுத்தவரை சினிமா இண்டஸ்ட்ரியில மனோஜ் சாதிச்சுட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அவர் வந்து சாதனையாளர் தான் நான் பார்க்குறேன்.
கண்- கண்டிப்பா கண்டிப்பா
எங்கேயுமே பாரதிராஜா சார் நினைச்சதுக்கு நினைச்சதை விட கொஞ்சம் கூடுதலாகவே தான் சாதிச்சிருக்காருன்னு நான் பார்க்குறேன். பாரதிராஜா சார் வந்து கொஞ்சம் கவலையில இருக்காரு, நான் நினைச்ச மாதிரி வரலவா, நான் வந்து பெரிய ஹீரோவுக்கு வருவான்னு நினைச்சேன் அப்படின்லாம் கொஞ்சம் கவலையில இருக்காரு.
கண்டிப்பா
பட் என்ன என்னை பொறுத்தவரை is already a star.
கண்டிப்பா. ஆஹ் இயக்குனர் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ சொன்னது வந்துட்டு அந்த மார்கழி திங்கள் படம், அது அதை இயக்கி இருந்தாரு. ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா வந்துட்டு இன்டர் ஒரு சேனலை பத்தியும் இதுல நான் இன்க்ளூட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நானு ழகரம் சொல்லிட்டுன்னு ஒரு சேனல்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ வந்துட்டு அது என்டர்டைன்மெண்ட் புது டிவிஷன் ஒண்ணு இது பண்றாங்க. சோ இங்க எப்படி நம்ம வந்துட்டு இடம்பலம் சேனல்ல வந்துட்டு இப்போ நிறைய அதுலதான் வந்துட்டு மில்லியன்ஸ்ல இருப்பாங்க இது சப்ஸ்கிரைபர்ஸ். நம்ம அதுக்கப்புறம் தான் என்டர்டெயின்மெண்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தோம். ஸோ அப்ப அதுல சப்ஸ்கிரைபர்ஸ் கிடையாது. அப்போ வந்துட்டு அந்த ழகரமும் அதே மாதிரி தான் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருந்தது. ஸோ அந்த டைம் அது கொண்டு வரப்போ வந்துட்டு மனோஜை கேட்டேன் நான், எனக்கு ஒரு இன்டர்வியூ தரியா அப்படின்னு சொல்லிட்டுன்னு கேட்டேன். என்ன தரியான்னுட்டுன்னு கேக்குறேன், எப்போ வரேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லுவாரு. ஸோ அன்னைக்கு போயிட்டு நாங்க போயிட்டு இன்டர்வியூ எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். பட் what happened at டைம்னா அந்த இன்டர்வியூ வந்து ஆஹ் என்ன சொல்றது, டெலிகாஸ்ட் அப்லோட் பண்ணவே இல்லை, அது அப்படியே இருந்தது. ஆஹ் எங்கேயாச்சும் வந்துட்டு இது நான் ஒரு மாத காலமானது, ஆஹ் சும்மா அஞ்சு நாள் பத்து நாள் எல்லாம் கிடையாது, ஒரு மாத காலமானது. அப்புறம் தான் நான் போய் கேட்கிறேன், நான் என்னது இது ஒரு இன்டர்வியூ, ஏன்னா எனக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபாலோஅப்ஸ் இருக்கு மனோஜ் கிட்ட இருந்து. எடுத்துட்டு போனா நிஜமாவே எடுத்தீங்களா, ஷூட் ஆச்சா, இல்ல கேமரால எதனா ஃபால்ட்டா என்னன்னுட்டுன்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்புறம் தான் நான் சொல்றேன், நான் இல்ல நான் கேட்டுட்டு சொல்றேன் கேட்டுட்டு சொல்றேன்னுட்டுன்னு இது இப்படியே ஒரு மாசம் போச்சு. அப்ப நான் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் நான் ஆபீஸ்ல. ஒரு மாசம் கூடவா வந்துட்டு ஒரு இதுவை அப்லோட் பண்ணாம வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னு. சோ நான் கொடுத்த ப்ரெஷர்ல என்ன பண்றாங்க, அதோட டைட்டில வந்துட்டு என்ன சொல்றது, என்னதான் ஒரு இயக்குனரின் மகனாக இருந்தாலும் கூட வந்து அதிர்ஷ்டம் இருந்தால்தான் வந்து ஜெயிக்க முடியும்ன்ற மாதிரி ஏதோ மனோஜ மட்டம் தட்டுற மாதிரி இருந்தது. அப்ப நான் சொன்னா இது கண்டிப்பா இந்த டைட்டில் ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு வேற வைக்கணும்னு நின்னா நானு. ஆஹ் எனக்கு அதெல்லாம் வந்துட்டு படிச்சுட்டு நான் ஒரு ஃப்ரெண்டுன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், ஆபீஸ்ன்றதுல வந்துட்டு அதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். பட் ஸ்டில் பாரதி ராஜா அப்படின்றப்போ வந்துட்டு அவரையே அங்க அந்த இடத்துல அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. So I just want to honour Bharathi Raja இந்த இடத்துல. இது வந்துட்டு இது பர்சனல் எல்லாம் கிடையாது, நான் என் ஃப்ரெண்டுக்கு அப்படின்ற அந்த பர்சனல் இது கொண்டு வர வேண்டாங்க. சோ நான் என்ன பண்றேன், ஒரு என்ன இவ்வளவு பெரிய ஒரு மனுஷன் இவரை இவ்வளவு க கேவலப்படுத்துறாங்களே அப்படின்னுட்டு தான் அந்த இடத்துல நான் ரெசிக்னேஷன் போட்டுட்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் மனோஜ் கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த லிங்க் அனுப்பிட்டாங்க எனக்கு, வேற டைட்டில் மாத்திட்டு அனுப்பிட்டாங்க. அதை வந்துட்டு நான் மனோஜ்க்கு அனுப்பிட்டு நான் சொன்னேன், அங்கிருந்து வந்துட்டேன் மனோஜ், இன்னும் அங்க எதனா இதுனாக்கா என்ன நான் இது இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்பதான் கேட்டார் என்னத்துக்குனாக்கா, அப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி டைட்டில் போட்டாங்க, I not okay with இட்னா. Okay fine, it's career, எதுக்கு இப்ப என் அவங்களுக்கு என்னால என்ன கோவமோ என்னமோ ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, அதுக்கு எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னுட்டுன்னு. அது கூட நான் வேணா பேசட்டுமா அப்படின்னு. ஒன்னும் தேவையில்ல, அடுத்தது பாத்துக்கலாம், எவ்வளவு யூடியூப் சேனல்ஸ்ங்க இருக்குது, எவ்வளவு சேட்டலைட் சேனல்ஸ் இருக்குது, பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோ ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு இந்த அளவுக்கு இப்போ மனோஜ் வந்து எனக்காக ஒரு ஆபீஸ்ல யாருன்னே தெரியாதவங்க கிட்ட பேச வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ஆஹ் பட் ஸ்டில் என்ன சொல்றது, அந்த இது அன்னைக்கு மீட் பண்ண போனப்ப கூட ஆஹ் அப்பா வராரு ஆபீஸ்ல, அந்த ஆபீஸ்க்கு வராங்க ஸ்டுடியோக்கு, அவங்க அந்த கிளாஸ் ரூம் நடத்துறாங்க இல்லையா அந்த இடத்துக்கு அப்பா வராங்கன்னு சொன்ன உடனே மனோஜ் வந்துட்டு அங்க என் கூட பேசிட்டே இருந்தவர், இருப்பிரியா அப்பா வராரு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இன்னும் சின்ன குழந்தைங்க அப்பாவை பார்த்து பயப்படுற மாதிரி எந்திரிச்சு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அவங்க அப்பாவை வந்துட்டு பாரதி ராஜா சார் வந்துட்டு கைத்தாங்கெல்லாம் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்துட்டு எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்பவும் வந்துட்டு அவ்வளோ பவ்யமா அவங்க அப்பா கிட்ட நின்னுட்டு இருந்தாரு.
இந்த வயசுல தோளுக்கு மேல வளர்ந்த வயசுல, அதுவும் வந்துட்டு தன் சொந்த கால்ல நிக்கிற வயசுல வந்துட்டு எந்த மகன் தன் தா தந்தையிடம் வந்துட்டு இந்த அளவுக்கு இருப்பாங்கன்றது எனக்கு தெரியல. இதெல்லாம் கண்கூடாக பார்த்த விஷயம். இதெல்லாம் நடிப்பு கிடையாது, நாடகம் கிடையாது. அந்த அப்பா மேல அந்த அளவுக்கு அவருக்கு உயிர் இருக்கு, அந்த அளவுக்கு பக்தி இருக்கு. உயிருன்றதை விட பக்தி இருக்கு. அதே மாதிரி அம்மாக்கு அந்த அம்மானால எப்படி ஜீரணிச்சுக்க முடியும்ன்றது எனக்கு தெரியல. அந்த அம்மாவுக்கு வந்துட்டு மனோஜ்னா உயிர். ஆஹ் சோ இதுக்கு மேல வந்துட்டு அந்த ஃபேமிலி கொஞ்சம் தைரியப்படுத்திக்கணும் அப்படின்றதுதான் சொல்லுவேன் நானு. ரெண்டு பொண்ணுங்க, ஆஹ் பொண்ணுங்க ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ it's great லாஸ்ன்றது தான் சொல்லுவேன். அவரை ஒரு பெரிய ஹீரோவா நீங்க பாக்கலனாலும் பரவாயில்ல, something has done to the society அப்படின்றது தான் நான் சொல்லுவேன்.
இல்ல, பெரிய ஹீரோன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை ஹீஸ் அ ஸ்டார். அவர் வந்து சாதிச்சுட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இதுக்கு மேல சாதிக்கிறதுக்குன்னு எதுவும் இல்லை அவருக்கு தெரிஞ்சு. எல்லா விதமான சாதனைகளும் படைச்சிட்டார். நீங்க வந்து ஒரு ஒரு சினிமா டைரக்டருடைய பையன் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்து அவர் சாதிக்கல, அதை தாண்டின சாதனைகள் நிறைய இருக்கு. அதுதான் வந்து மனோஜ் கிட்ட என்னை என்னை பொறுத்தவரை அதுதான் எனக்கு பிடிச்சது மனோஜ் கிட்ட.
கண்டிப்பா
ஏன்னா உங்களுக்கு வந்து பாரதி ராஜாவோட பையன் அப்படின்னா உடனே சினிமா சான்ஸ் கொடுக்குற ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா. ம் ம்
பாரதிராஜா சாருடைய பேருக்காகவே வந்து சான்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அப்படி எந்த சான்ஸும் கேட்காம தன்னாலேயே முன்னேற முடியும்னு நினைச்சு, தன்னுடைய நடிப்பு திறமையால முன்னேற முடியும்னு நினைச்சு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்ட ஒரு ஆர்டிஸ்ட் நான் பாக்குறேன் மனோஜ் சார். ஸோ அந்த வகையில என்னை பொறுத்தவரை ஹீஸ் அ ஸ்டார்.
கண்டிப்பா.
நீங்க வந்து இந்த ஃபோன் கால்ஸ் எடுக்கலன்னு சொன்னப்போலாம் எனக்கு மனோபாலா சார் ஞாபகம் தான் வந்து. ஏன்னா எனக்கு ச- சத்தியமா மனோபாலா சார் தவறுனதெல்லாம் எனக்கு தான் தெரியாது. நீங்க கால் பண்ற வரைக்குமே எனக்கு தெரியாது.
ம் ம்.
நீங்க கால் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் மனோபாலா சார் நம்பருக்கு கால் பண்ணா யாரும் பிக் பண்ணல.
சொன்னதுக்கு அப்புறம்.
நான் அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் தான் அனுப்பிச்சோம். ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் சாரோடைய மற்ற ஏடிஎஸ் கிட்டலாம் அவங்க க ப்ரொடக்ஷன் கம்பெனி மேனேஜ்மெண்ட் அவங்ககிட்டலாம் கேட்டப்போ அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட், எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இருக்காரு, அவங்க அவங்க டீம்லேயே இருக்காரு. அவர் தான் சாருக்கு வந்து சார் வந்து மேக்கப் போட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி மேக்கப் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பண்ணதா சொன்னாங்க.
ஓகே
ஸோ எனக்கு மனோபாலா சார் இதுதான் ஞாபகம் வந்துச்சு நீங்கள் இந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணலன்னு சொன்னப்பெல்லாம். ஏன்னா அது வந்து மனோபாலா சாரே எனக்கு வந்து எப்படின்னா, நம்ம மூணு டிவி ரீலான்ச்சுக்கெல்லாம் கூப்பிட்டப்போ நான் வரேன்னு சொன்னவர் மனோபாலா சார். பட் என்னன்னா நம்மளுக்கு ஷூ அவருடைய ஷூட் பாதிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம வேணாம்.
ஓகே
அவர் ஹைதராபாத் போகணும், நான் நாங்கள் வந்துட்டு போனால் எனக்கு டைம் ஆகும் பரவாயில்லையான்னு கேட்டார் நம்ம கால் பண்ணப்போது. இல்லை சார் வேணான்ட்டாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா அவருடைய ஷூட் பாதிக்கக்கூடாது, அவர் வந்து பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ற ஒரு ஆள், நம்மளால அந்த பங்க்சுவாலிட்டி கெட்டு போயிடக்கூடாது. ஸோ அதுக்காக வேணாம் அப்படின்னது.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த விஷால் சம்மந்தப்பட்ட இந்த நடிகர் சங்கம் குற்றச்சாட்டு ஒன்று வந்துச்சு, முறைகேடு, பணத்துல முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ நான் உடனே கால் பண்ணி, சார் எனக்கு ஒரு இன்டர்வியூ தரீங்களான்னு கேட்டா, இப்பவே கூட கேளு, கொஸ்டின் கேளு, நான் சொல்றேன் அப்படின்னாரு. எடுத்தேன், இன்டர்வியூ எடுத்தேன், நல்லா போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அவங்க விஷாலுக்கே அந்த லிங்க் எல்லாம் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விஷால் அதுக்கப்புறம் கூப்பிட்டு மனோபாலா சார்ட்ட கூப்பிட்டு பேசியிருக்காரு போல. மனோபாலா சார் எனக்கு கால் பண்ணிட்டு, தம்பி அந்த லிங்கை எடுத்துருப்பா, அந்த அந்த வீடியோ வந்து எடுத்துரு, நான் உனக்கு பர்சனலா வேற ஒரு இன்டர்வியூ தரேன் அப்படின்னு. நான் ஒண்ணுமே சொல்ல, சரி சார், ஓகே சார், அவ்வளவுதான், லிங்கை ரிமூவ் பண்ணிட்டேன் நான்.
அதுதான். ம்.
ஏன்னா எனக்கு வந்து மனோபாலா சார் மனோபாலா சார் எனக்கு இந்த மீடியா ஃபீல்டை விட மனோபாலா சார் எனக்கு ரொம்ப முக்கியமா பட்டார் எனக்கு.
அதுதான். ஆஹ் எ- எனக்கு வந்துட்டு நான் கடைசியா முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நானு. ஏன்னா எனக்கு இதுக்கு மேல பேசுறதுக்கு தெம்பு இல்லை அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன் நானு. கடைசியா நான் ஒரே ஒரு விஷயம் நான் எல்லார்கிட்டயுமே என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, மனோஜ் கிட்ட இருந்து கத்துக்கிற ஒரு ஒரு மெயின் விஷயம் என்னன்னா, மனிதாபிமானத்தோட இருங்கன்றதுதான். எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு நீங்க போனாலும் சரி, எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி ஆனாலும் சரி, அந்த மனிதாபிமானம் விடக்கூடாதுன்றதுதான் மனோஜ் வந்துட்டு கடைபிடிச்ச ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு கோடான கோடி மக்கள் அங்க வந்துட்டு அவ்வளோ ஜனம் முட்டி மோதிட்டு இருக்காங்க அங்க பாக்குறதுக்கு. ஆனா அந்த முகத்தை பார்த்த உடனே காலையில ஆஹ் என்ன சொல்ற, டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல ஹரிஷ் என்னால. எ- எ- எனக்கு ஆறுதல் சொன்ன ஒரு மனுஷன் வந்துட்டு இன்னைக்கு இறந்து கிடக்குறாரு, நான் யார்கிட்ட போயிட்டு ஆறுதல் தேடுவேன்ற மாதிரி இருக்கு. மனோஜ் எனக்கு ஒரு தூணாதான் இருந்தார் இது வரைக்கும். So I never expected this. என்ன சொல்றது, ஆஹ் இது வந்துட்டு எப்படி யாருக்கு எந்த நேரத்துல என்ன ஆகும்னு தெரியாத உலகமா ஆயிடுச்சு இப்போ வர வர அப்படின்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கார்டியாக் அரெஸ்ட்ன்றது இவ்வளவு கொடூரமானதா அப்படின்றதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. So let's pray for Manoj. Rest in peace Manoj. We are there, we are, we are, our prayers are there அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் நான். Always, always, always.
வேற ஒரு விஷயம் சொன்னா பேசலாம். அதுவரை நன்றி.
Thank you, thank you for the opportunity.